Hi Jayameena channel. இன்றைய சமையல் புளி அவல் என்ற உனிசேன்னு அவலிக்கை தேவையான பொருட்கள். புளியை அவலை லேசாக பொடித்து கொள்ளவும். கரைத்த ஒரு டம்ளர் புளி தண்ணீரில் ஊற வைக்கவும். முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து மல்லாக்கொட்டையை என்கின்ற கடலையை எண்ணெயில் வறுத்து எடுத்து தட்டில் சேமிக்கவும். வாணலியில் எண்ணெய் ஊற்றி தாளிப்பு சாமான்களை போட்டு, அதாவது உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம். உளுத்தம் பருப்பும் சீரகம் அவரவர் விருப்பம். பச்சை மிளகாய், கிள்ளிய சிவப்பு மிளகாய், கடுகு, சீரகம் போட்டு தாளிக்கவும். நறுக்கிய வெங்காயம் அதில் போட்டு வதக்கவும். நன்கு கிளறி கொடுங்கள். நான் வெங்காயம் நன்றாக வேக வேண்டும், பொன்னிறமாக இருக்க வேண்டும். இந்த பச்சை வாசனையெல்லாம் போக நன்கு கிளறிவிட்டு தக்காளி சேர்த்து வதக்கவும். அரிந்து வைத்த தக்காளியை சேர்த்து நன்கு வதக்கி கொடுத்து 20 அல்லது 30 இடம் புளியில் ஊறிய அவல் சேர்த்து நன்றாக கிளறி கொடுங்கள். நன்றாக மேலும் கீழுமாக நன்றாக புரட்டி கொடுங்கள். வாணலியில் ஒட்டிக்கொள்ளாமல் தான் இருக்கும். நன்றாக கிளறுங்கள். உப்பு சேர்த்து மஞ்சள், தேங்காய்ப்பூ சேர்த்து கிளறி கொடுக்கவும். அப்பொழுதுதான் அடி பிடித்து கொள்ளாமல் இருக்கும். கருப்பாக இருந்தால் பார்ப்பதற்கு நன்றாக இருக்காது. அதனால் நாம் முடிந்தவரை கிளறவும். பெருங்காயம் தூவவும். தேமா புளிமா புளிமா உப்புமா ரெடி. மல்லாக்கொட்டையும் முந்திரி பருப்பும் அலங்கரிக்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். என் மருமகள் சுவைத்தை பார்த்து கமெண்ட் கூறுகிறார்.
நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது.